முதல்ல உடல் சூடு ஏன் அதிகமாகுது அப்படின்னா, இரவு நேரங்களில் கண் அதிகமாக விழிச்சிருக்கிறது, நைட்டு ஃபோன் பார்க்கறது, சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, ரொம்பவும் டென்ஷன் ஆகுறது, எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுறது, இதன் விளைவாகத்தான் உடல் உஷ்ணம் அதிகரிக்குது. இதை எப்படி நம்ம வந்து உடல் உஷ்ணத்தை சமநிலையை வச்சுக்கிறது? ஆனால் பத்து மணி ஆனால் தூங்கிடலைன்னா உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். உடல் உஷ்ணம் அதிகரித்தா மலச்சிக்கலும் ஏற்படும். விதையில வந்து நரம்பு வீங்கிறது, விதைப்பை சில நேரத்தில் வலிக்கிறது, ஒன்று யூரின் போகும்போது மோஷன் போகும்போது எரிச்சலோடவே போகிறது, ஹீட்டாகவே இருக்கிறது, இதெல்லாம். அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, யூரின் போகிற கீழே உட்காந்து யூரின் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உடல் உஷ்ணத்தை குறையிறதுக்கு ஒரு சின்ன பார்ட்டாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உடல் சூடு ஏன் அதிகமாகுது அப்படின்னா, இரவு நேரங்களில் கண் அதிகமாக விழிச்சிருக்கிறது, நைட்டு ஃபோன் பார்க்கறது, சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, யூரின் மோஷன் அடக்கிறது, பித்த உடல்காரர்களுக்கு இயற்கையாகவே பித்த உடல்காரங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதிகமான காரமான உணவுகளை எடுத்துக்கிறது, அதிக உஷ்ணத்தை உருவாக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, நீர்ச்சத்து உள்ள உணவுகளை எடுக்காமல் இருக்கிறது, சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிடாமல் இருக்கிறது, ரொம்பவும் டென்ஷன் ஆகிறது, எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுறது, இதன் விளைவாகத்தான் உடல் உஷ்ணம் அதிகரிக்குது. இதை எப்படி நம்ம வந்து உடல் உஷ்ணத்தை சமநிலையை வச்சுக்கிறது? உடல் உஷ்ணம் அதிகரித்தாலும் கோபம் அதிகமாக வரும், கோபம் அதிகமானாலும் உடல் உஷ்ணம் அதிகமாகும். அப்போது உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேதி மருந்து. பேதி மருந்து சாப்பிட்டு வயிற்று சுத்தம் பண்ணாலே பாதி சூடு குறைஞ்சி போயிடும். புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கிறது. இப்போ சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஜீரகம் மூணு லிட்டர் தண்ணிக்கு மூணு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு இந்த ஜீரகத்தை வடிச்சிட்டு அந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா நல்லா சூடு குறையும். தண்ணி குடிக்கும்போது எப்போல்லாம் வெது வெதுப்பான சுடு தண்ணி, ஒரு டீ குடிக்கிற அளவுக்கு சூடு கூட வேணாம், நம்மளால் குடிக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான சுடு தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடல் சூடு குறையும். இதெல்லாம் ஜென்ரலாக செய்யக்கூடிய விஷயம். கொஞ்சம் சப்ளிமெண்ட்டாக போகணும் அப்படின்னா நெல்லி அரிஷ்டம்னு சொல்லி சித்தா கிளினிக்கில் ஃபுட் சப்ளிமெண்ட் விற்பாங்க. ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் இது ஒரு மூடி கலந்து குடிக்கிறது, நெல்லி அரிஷ்டம் எடுக்கலாம். கடுக்காய் லேகியம் எடுக்கலாம், வெண்பூசணி லேகியம் சாப்பிட்லாம். இதெல்லாம் உடல் சூட்டை வந்து குறைக்கும். இதெல்லாம் நார்மலாக சித்தா கிளினிக்ஸ்லேயே எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, விளக்கெண்ணெய் ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் கலந்து நைட்டு படுக்கிறப்ப குடித்தோம் அப்படின்னா காலையில் போகும்போது மோஷன் குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாக போகும். ஸோ இதுவும் ஒரு வகையில் சூடு குறையக்கூடியது தான். தொப்புளுக்கு விளக்கெண்ணெய் வைக்கிறது இதெல்லாம் வந்து ஜென்ரலாக குழந்தையிலேருந்தே நம்ம எல்லாருமே செஞ்சுட்ருக்கிறோம். இது ஜென்ரல் காமன் இதுதான். அதுக்கு மேலே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸஸ் நிறையா குடிக்கணும். நெல்லிக்காய் ஜூஸு, காலைல எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல வந்து வெண்பூசணி ஜூஸு, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது மூலியமாகவும் உடல் சூட்டை குறைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரத்துக்கு தூங்கணும். உண்மையாலுமே அது ஒரு முக்கியமான விஷயம். பத்து மணி ஆனால் கண்ணை மூடிடணும். காலையில் நாலரை அஞ்சு இல்லை ஆறு மணி கூட எந்திரிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பத்து மணி ஆனால் தூங்கிடலைன்னா உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். உடல் உஷ்ணம் அதிகரித்தா மலச்சிக்கலும் ஏற்படும், அதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. மலச்சிக்கல் ஏற்படுது அப்படின்னா உடல் ம அப்படின்னா நம்மளுடைய மலக்குடல் இருக்கக்கூடிய ஒரு லேயர் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூக்கஸ் மெம்பரன்னு சொல்லுவாங்க. அந்த மியூக்கஸ் மெம்பரனை வந்து நல்லா இல்லாமல் அழிஞ்சு போச்சு அப்படின்னா மலம் தோலோட ஒட்டி ரத்தத்தில் கலக்க ஆரம்பிக்கும். இதன் மூலியமாகவும் சூடு அதிகமாகும். உடல் சூடு அதிகமாகுறதெல்லாம் மூளை உஷ்ணம் ஏற்படுது, மூளையில் வறட்சி ஏற்படும், உடலே வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பிடிப்பான மனநிலை இருக்காது. ஏதோ செய்யணுமே, ஒரு வேலை செய்யணுமேங்கிறதுக்காக செய்வோம். ஒரு பிடிப்பின்மை இருக்காது, ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது. ஒரு வேகமாக ஒரு வேலையை எடுத்து செய்யலாம்னு எடுத்து செய்வோம், அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டுவோம், சரி போயிட்டு போகுது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் உடல் உஷ்ணம் அதிகரித்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இதுவே இந்த உடல் அதிகப்படியான உடல் உஷ்ணம் விதைப்பையில் இருக்கக்கூடிய விந்தணுக்களுடைய உற்பத்தியையுமே பாதிக்கும். உதாரணத்துக்கு ஜீன்ஸ் பேண்ட் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவே வந்து உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும். அது என்ன ஆகுது அப்படின்னா அந்த விதைப்பையை மேலே தூக்கி வைக்கிறதுனால அந்த விதைப்பையை குளிர்ச்சியில் இருக்கணும், மைனஸ் ஒன் டிகிரியில் தான் அது இருக்கணும். இப்போது அந்த விதைப்பை உடலோட ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு போடுறதன் மூலியமாகவும் ஜீன்ஸ் பேண்ட்டு போடுறதன் மூலியமாகவும் இந்த விதைப்பை மேலே போய் ஒட்டுறதுனால அதனோட குளிர்ச்சியை அது வந்து உடல் வந்து இழுத்துக்குது, டக்குன்னு இழுத்துக்குது. எப்பவுமே தெரியும், குளிர்ச்சியை வெப்பம் கடக்குது அப்படின்னா அந்த வெப்பம் வந்து குளிர்ச்சியை டக்குன்னு உள்ளே இழுக்கும். அது ஆப்போசிட் ஆப்போசிட் எப்பவுமே அட்ராக்ட் ஆகிறது தான். ஸோ இதுதான் ரீசன். அப்படிங்கிறப்ப இது ஆண்மை குறைவில் ஏற்படும். ஆண்மை குறைவில் வெரிகோசல் ப்ராப்ளமும் வரும். விதையில வந்து நரம்பு வீங்கிறது, விதைப்பை சில நேரத்தில் வலிக்கிறது, ஒன்று யூரின் போகும்போது மோஷன் போகும்போது எரிச்சலோடவே போகிறது, ஹீட்டாகவே இருக்கிறது, இதெல்லாம். அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பெட்டில் படுக்கக்கூடாது, வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாமல் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டு, அதே மாதிரி நீங்கள் பயணம் பண்ணிட்டு வரீங்க, வெகு தூரம் பயணம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு நாளைக்கு காலை மற்றும் இரவு படுக்க போகிறப்ப கம்பல்சரி குளிங்க. குளித்தாலும் உடல் உஷ்ணம் குறையும். அதே மாதிரி யூரின் போகிறப்ப இருந்தால் கீழே உட்காந்து யூரின் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உடல் உஷ்ணத்தை குறையிறதுக்கு ஒரு சின்ன பார்ட்டாக ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் காய்கறி உணவுகள் நிறையா சேர்த்துக்குங்க, நீர் காய்கறி உணவுகள் நிறையா சேர்த்துங்க, ஜூஸஸ் நிறையா குடிங்க, டீ காஃபி குடிக்கிறது நிப்பாட்டுங்க. சப்போஸ் காலையில் உங்களுக்கு சூடால் மோஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னா வெது வெதுப்பான சுடு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அங்கே இறுகி கிடக்கிற மலம் இருக்கு இல்லையா, அதில் இந்த சூட் சூடான நீராவி காற்று போய் படும்போது அந்த இறுகி இருக்கிற மலம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி கொடுக்கும், உங்களுக்கு மலமும் ஃப்ரீயாக வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது மாதிரியான யூஸ்ஃபுல் அப்டேட்டுக்கு நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.